வணக்கம் நண்பர்களே. இந்தி திணிப்பு எதிர்ப்பு காலகட்டத்தின் முழக்கமான தீ பரவட்டும் என்கின்ற வார்த்தைகள் தமிழ்நாட்டில் சமீபத்தில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கும் போது லண்டனில் வாழ்கின்ற என்னுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி தீ பரவட்டும் என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் அருகதை தமிழர்களுக்கு உண்டா என்று சற்று இளக்காரமாக கேட்டார். அப்போது நான் அவருக்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுத்தேன். என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் சிறிய சிறிய சிற்றூர்களிலெல்லாம் கூட புத்தக திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இது தவிர அரசாங்கம் நடத்தக்கூடிய இலக்கிய திருவிழாக்கள், தனியார் அமைப்புகள் நடத்தக்கூடிய இலக்கிய விழாக்கள், விருது வழங்கும் விழாக்கள், வாசக கூடுகைகள், சர்வதேச புத்தக திருவிழா, இப்படி வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற, புத்தகங்களை பற்றிய உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐரோப்பிய நாட்டை உங்களால் சொல்ல முடியுமா என்று நான் அவருக்கு பதில் சொன்னேன். அந்த வகையிலே தொடர்ந்து மாவட்ட தலைநகரங்களில் பெரும் பொருட்செலவில் புத்தக கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிற, சர்வதேச புத்தக விழாக்களை நடத்துகிற, இலக்கிய திருவிழாக்களை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஓர் இலக்கிய வாசகனாக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிற பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை திருநெல்வேலியில் புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இந்த திருநெல்வேலி என்பது வெறும் ஊர் மட்டுமல்ல, தமிழ் பண்பாட்டின் செழுமைக்கு ஓர் அடையாளமாக விளங்கக்கூடிய நகரம் அது. ஒரு பக்கம் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையான அல்லது அதற்கும் முந்தைய என்று சொல்லத்தக்க செழிப்பான நகர நாகரிகத்தின் சான்றாக விளங்கக்கூடிய ஆதிச்சநல்லூர் ஒரு பக்கம், சிற்பக்கலைக்கு சான்றாக சவாலிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் ஆலயம், கிருஷ்ணாபுரம் ஆலயம், ஸ்ரீவைகுண்டம் ஆலயம் என கலை கூடங்களாக திகழும் பேராலயங்கள் கால்டுவெல் துவங்கி மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், வாவேசு ஐயர், அ மாதவையா என்று தமிழ் அறிஞர்களுடைய நிறை. மறுபக்கம் பார்த்தீர்கள் என்றால் புதுமைப்பித்தன், தொமுசி ரகுநாதன், வள்ளிக்கண்ணன், தீக்கசி, வண்ணதாசன், வண்ண நிலவன், கலாப்பிரியா, விக்ரமாதித்யன் நம்பி, போகன் சங்கர் துவங்கி கவிஞர் மதார் வரைக்குமான நவீனத்துவ படைப்பாளிகளுடைய இன்னொரு திரள். நாட்டாரியல் ஆய்வாளர்கள் என்று எடுத்துக்கொண்டால் நா வானமாமலை தொடங்கி தோ பரமசிவம் அவர்கள் வழியாக டி தர்மராஜ் வரை ஆய்வறிஞர்களுடைய நிறை மறுபக்கம். ஒரு பக்கம் அறிஞர்கள், ஒரு பக்கம் கலைஞர்கள், இன்னொரு பக்கம் படைப்பாளிகள் என்று திரும்பிய திசையெல்லாம் சான்றோர்களால் நிரம்பிய ஊர் திருநெல்வேலி. அதனால்தான் திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தர் இந்த நகரத்தை போற்றுகிறார். இவ்வளவு சிறப்பு இயல்புகளை கொண்ட இந்த திருநெல்வேலியிலே நடக்கின்ற இந்த புத்தக கண்காட்சியில் வருகிற பதினாறாம் தேதி அன்று நான் மறவோம் என்கின்ற தலைப்பிலே நம்முடைய பண்பாட்டிற்கு மாபெரும் பங்களிப்பினை ஆற்றிய மறக்கப்பட்ட சில அறிஞர் பெருமக்களை பற்றிய நினைவுகளை உரையாக ஆற்ற இருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி வட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், புத்தக கண்காட்சி என்பது ஒரு மாபெரும் அறிவு திருவிழா. நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் ஒவ்வொரு நாளும் பெருந்திரளாக கலந்து கொண்டு அறிவை கொண்டாடுங்கள். உங்களை திருநெல்வேலியில் சந்திப்பதற்கு நான் மிகுந்த ஆவலாக இருக்கிறேன். நன்றி.